என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய மிகப்பெரிய பொறுப்பை என்னிடம் தந்துள்ளாய். அது சரியாக நடக்கின்றதா என்பதை இப்போது நீ தெரிந்து கொள். வாழ்வில் கஷ்டம், தோல்வி, அவமானம், நெருக்கடி, நம்பிக்கை துரோகம் என அனைத்தையும் இப்படி சந்தித்துக் கொண்டே இருக்கின்றேனே. என் வழிகளை பார்த்து கொண்டுதானே இருக்கிறீர்கள். ஏன் எதுவும் செய்யவில்லை? என்னுடைய சூழ்நிலைகளை ஏன் இன்னும் மாற்றவில்லை என்ற உன்னுடைய ஆதங்கம் எனக்கு புரிகின்றது. சூழ்நிலை மோசமாகத்தான் போகின்றது. மாறும், முன்னேறும் என்று நினைத்த இடத்தில் எல்லாம் அதற்கு எதிராகத்தான் நடக்கின்றது. இந்த மனக்குமுறலையும் என்னால் உணர முடிகின்றது. இந்த இக்கட்டான சூழ்நிலையை உனக்கு கொடுத்துள்ளேன் என்றால் உன்னை கஷ்டப்படுத்துவதற்காக அல்ல. வாழ்க்கையில் வரும் சூழ்நிலைகள் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். அது யாரால் வேண்டுமானாலும் மாற்றப்படலாம். இந்த அடிப்படையான உண்மையை உனக்கு புரிய வைக்கவேதான் இந்த லீலைகள். அப்பா, லீலைகள் என்று சாதாரணமாக நீங்கள் சொல்லிவிட்டீர்கள். ஆனால் அதன் வலி எனக்கு மட்டும் தானே இருக்கின்றது. இது ஏன் என்பதுதானே உன்னுடைய கேள்வி. சொல்கிறேன் மகளே, கேள். கஷ்டம், தோல்வி என எதுவுமே தெரியாத சிறு பிள்ளையாய் சந்தோஷம்தான் வாழ்க்கை என்று சந்தோஷமாகவே இருந்தாய். ஆனால் பிறகு உன்னுடைய வாழ்க்கை மெல்ல மெல்ல பக்குவ நிலைக்கு வந்தாக வேண்டும் என்ற நிலையில் வாழ்க்கைக்கான அனுபவம் கூட இல்லாமல் தானே இருந்தாய். கஷ்டம் என்பது மெல்ல உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்தது. முதலில் அதை சமாளிக்க தடுமாறினாய். பிறகு ஒவ்வொரு கஷ்டத்திலும் தோல்வியிலும் நிறைய தவறுகளையும் அனுபவங்களையும் கற்றுக்கொண்டாய். அடுத்தடுத்த கஷ்டம் என்று அடுத்தடுத்து வந்தபோது உன்னுடைய மன வலிமை, நம்பிக்கை, வைராக்கியம், பொறுமை வளர்ந்து கொண்டே வந்தது. வாழ்க்கையின் உண்மை உருவத்தை புரிந்து கொள்ள ஆரம்பித்தாய். பிறகு சூழ்நிலைகளை சகித்துக் கொண்டு வாழ்க்கையை ஏற்க பழகினாய். பிறகு என்ன சூழ்நிலை வந்தாலும் மனம் தளராது அதை உனக்கு ஏற்றவாறு நேர்மறையாய் மாற்ற முயற்சிக்க ஆரம்பித்தாய். எனது வார்த்தைகளை கேட்டு கேட்டு உன்னுடைய மனதை நீ பக்குவப்படுத்திக் கொண்டாய். இப்படி உன்னை சிறு சிறு படிகளாய் ஒரு சின்ன குழந்தை நடைபழகுவது போல் வாழ்க்கையில் பயணிக்க கற்றுக் கொடுத்து வருகின்றேன் என்பதையும் நீ உணர்ந்து கொண்டாய். இந்த தருணத்தில் தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பை சுமத்தி இருக்கின்றாய். என் அப்பா எனக்கு நல்லதுதான் செய்வார். என்ன நடந்தாலும் அவர் என்னுடன் தான் இருப்பார். என்னுடைய வாழ்க்கைக்கு அவர்தான் பொறுப்பு. இனி எது நடந்தாலும் என்னுடைய அப்பாவின் பாதமே எனக்கு சரணம் என்று இவ்வளவு பெரிய பொறுப்பை என் தலையில் சுமத்தி விட்டாய். அப்படி இருக்க உன்னை எப்படி மகளே தனித்து தவிக்க விட்டு விடுவேன்?
உனக்கான வெகுமதிகளை நிச்சயம் உன்னிடத்தில் சேர்ப்பேன். என்றும் என்றென்றும் நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை நான் பாதுகாத்து வழி நடத்துவேன். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நீ புதிய ஜனனம் எடுக்கப் போகின்றாய் என்பதை முன்கூட்டியே அறிவுறுத்தவே இன்று நான் உன்னை தேடி வந்துள்ளேன். இப்போது உன்னுடைய மனதில் நமக்கு ஏன் இத்தனை சோதனைகள், கழுத்து வரை மூழ்கும் அளவிற்கு ஏன் இத்தனை துயரங்கள், காலடியில் உள்ள பூமியை நழுவிவிடும் அளவிற்கு ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இத்தனை அதிர்ச்சி என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். இப்படியே இருந்து விடுவோமா அல்லது இந்நிலை இன்னும் மோசமாகி விடுமோ என்றெல்லாம் பதறிக்கொண்டுதான் இருக்கின்றாய். இத்தனை கேள்விகளுக்கும் இன்றே பதில் கூறுகின்றேன், கவனமாக கேட்டுக்கொள். என் மகளே, நீ ஒவ்வொரு முறை தாங்க முடியாத கஷ்டப்படும் போதும், தாங்க முடியாத துயரத்தை அனுபவிக்கும் போதும் புது ஜனனம் எடுக்கப் போகின்றாய் என்று அர்த்தம். நீ பிறக்கும் போது மட்டும் ஜனனம் எடுப்பதில்லை. ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் போராடி மீண்டு வரும் போதெல்லாம் ஒரு புதிய வாழ்க்கை, புதிய அத்தியாயம், புதிய ஜனனம்தான். அந்த புதிய அத்தியாயத்தில், அந்த அடுத்த கட்டத்தில் நீ நினைக்கும் சந்தோஷமான வாழ்க்கை உனக்காக காத்திருக்கும். இவ்வளவு நாளாக நீ பட்ட கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாமும் அதோடு முடிந்தும் போகும். உன்னுடைய ஒவ்வொரு கஷ்டமும் உன்னை வலுப்படுத்தத்தான் வருகின்றது. உன்னுடைய பெரும் துன்பங்களுக்கு பிறகு ஒரு பெரும் மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கின்றது. நீ ஒவ்வொரு முறை கஷ்டப்படும் போதும், சங்கடங்களை எதிர்நோக்கும் போதும், துயரத்தில் வீழும் போதும் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம். நீ ஒரு படி மேலே போக போகின்றாய் என்று அர்த்தம். உனக்கான ஒரு புதிய உலகத்தில் அடியெடுத்து வைக்கப் போகின்றாய் என்று அர்த்தம். உன்னுடைய வாழ்க்கையில் நீ புதிதாக ஜனனிக்கப் போகின்றாய் என்று அர்த்தம். இப்பொழுது பல கஷ்டங்களுக்கு நடுவில் போராடி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? கூடிய விரைவில் ஒரு புது ஜனனம் எடுக்கப் போகின்றாய். இதை சரியாக புரிந்து கொண்டால் இன்று முதல், இந்த நொடி முதல் சந்தோஷத்துடனும் நம்பிக்கையுடனும் வாழ்க்கையை எதிர்கொள். உன்னோடு என்றும் உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். உனக்கு வேண்டியதை உன்னுடைய தேவை அறிந்து நான் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். இன்று முதலே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கப் போகின்றது. அதில் நீ உன்னுடைய கடந்த கால கசப்பான நிகழ்வுகளை எல்லாம் மறந்துவிட்டு சந்தோஷமாக வாழ்வாய். இது உனக்காக நான் ஆசீர்வதித்துக் கொடுக்கும் வாழ்க்கை. அதில் எந்த சூழ்நிலை வந்தாலும் உன்னோடு நான் இருந்து உன்னை நான் வழிநடத்துவேன். நீ எதை நினைத்தும் கலங்காமல் இரு. இது உனக்காக ஆசீர்வதிக்கப்பட்ட நாள். என்னுடைய பரிபூரணமான ஆசியை பெற்றுள்ளாய். சந்தோஷமாக இரு.
இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே.
என் அன்பு குழந்தையே, நீ என் மீது வைத்திருக்கும் உண்மையான பக்திக்கும் அளவு கடந்த அன்பிற்கும் சில வெகுமதிகளை உனக்கு நான் அளித்துக் கொண்டிருந்தேன்.
இந்த பரிசுகள் என்னவென்று தெரியுமா? நீ இத்தனை நாட்களாக சந்தித்து வந்த பிரச்சனைகளும் சிக்கல்களும் துன்பங்களும் துயரங்களும் தான் அந்த வெகுமதி. என்ன அப்பா இது? இத்தனை நாட்களாக இந்த இன்னல்களை தந்தது நீங்கள் தானா? யாராவது அவர்களுடைய குழந்தைகளுக்கு இன்னல்களையும் சிக்கல்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் பரிசாக தருவார்களா என்று கேட்கின்றாயா? என் செல்லமே, உனக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் நான் முதலில் தருவது இதைத்தான். யாருமே இதை புரிந்து கொள்வதில்லை. இவையெல்லாம் எதற்காக தரப்படுகின்றன என்று தெரியுமா? உன் வாழ்வில் நீ சந்திக்கப் போகும் சிக்கல்களுக்கு உன்னுடைய மனதை பக்குவப்படுத்துவதற்காகவும் அதை எதிர்கொள்வதற்காக உன்னுடைய உடலையும் மனதையும் தயார்படுத்திக் கொள்வதற்காகவும் எதையும் சந்திக்கும் தைரியத்தை தருவதற்காகவும் தான். சிலர் இதனை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் மூலையில் போய் முடங்கி உட்கார்ந்து கொள்வார்கள். இவற்றையெல்லாம் எப்படி சமாளிப்பது அப்பா, நான் எப்படி முடிவெடுப்பேன் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் பயந்தால் வாழ்க்கையை வாழ முடியுமா? அனைத்தையும் சந்திப்பதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள்வதுதான் சரியான முடிவென்று உனக்கு கற்றுக் கொடுப்பதற்காகத்தான் சில நேரங்களில் உனக்கு சவால்களையும் பயங்களையும் சிக்கல்களையும் அவ்வப்போது தருகிறேன். இது படிப்படியாக இயல்பு நிலைக்கு மாறிவிடும். நீயும் கூடிய விரைவில் இயல்பு